அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம மதுரை மீனாட்சி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள மதுரை மீனாட்சி அம்மன் எந்தெந்த ராசி லக்னத்துக்கு என்னென்ன பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த மதுரை மீனாட்சி அம்மன் எந்த விதமான தரிசி நீங்கள் தரிசனம் செய்யும் பட்சத்தில் எந்த விதமான வரன்களை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் சொல்றது தான், உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினால் மட்டுமே இந்த அம்மாவை தரிசனம் பண்ணும்போது கிடைப்பதற்கு அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அந்த கொடுக்கக்கூடிய வரன்களை நீங்கள் பெறுவதற்கு தகுதியானவர்களாக மாறுவீர்கள். அப்பத்தான் மாறுவீங்க. எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை வேண்டும் பொழுதுதான் அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் அனுசரித்தால் மட்டுமே மதுரை மீனாட்சி அம்மன் கொடுக்கக்கூடிய வரன்களை நீங்கள் பெறுவதற்கே தகுதியானவர்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா அந்த தசை நடத்தும் கிரகம் தான் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்கள் முழுவதையும் நிர்ணயம் செய்யும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அங்கதான் இருக்கு சுற்றி, அங்கதான் இருக்கு சூட்சமம். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது, இந்த காணொலியோட லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. அதுக்கு மேலேயே எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதன் அதிதேவதை யார், அந்த அந்த அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும் அப்படின்னும் அந்த டீட்டெயில் வந்து எழுதி கொடுத்துருக்கேன். பார்த்து அறிந்து புரிந்து தெரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்காமல் அந்த அம்மாவை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து பூஜையில அறையில உட்கார வச்சு என்ன விதமான அபிஷேகம் பண்ணி பக்கத்திலே நீங்க உட்கார வச்சுட்டா கூட அந்த அம்மாவால கொடுக்க முடியாது என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஓகேங்களா? எல்லா காணொலியிலும் இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, எப்பயாவது ஒரு டைமாவது கெட்டியா பிடிச்சிப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். நீங்க கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு சரியான முறையில பலன்கள் உங்க வாழ்க்கையில வந்து தப்பு தப்பாவே நடக்குது, உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமா வருது, நீங்க கஷ்ட அதனால ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னாலே தசை நடத்துகின்ற கிரகம் சரியில்லை என்று அர்த்தம். சரியா புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் சொல்றது, அந்த அதிதேவதையை வணங்கும் பட்சத்தில் நீங்கள் பெறுவதற்கு அந்த அம்மா கொடுக்கக்கூடிய அந்த வரன்களை பெறுவதற்கே நீங்கள் அப்பதான் தகுதியானவர்கள். ஓகேங்களா? ஓகே. இப்போ இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துல நீங்க வந்து பிறந்துட்டீங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனால் மட்டும்தான் இப்போ சொல்ல போற பலன்கள் உங்களுக்கு வந்து சேருமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. அப்படின்றது கிடையாது. எந்த இடத்துல சாந்தமான அம்மன் இருந்தாலும் சரி, வணங்கினாலும் சரி, பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலில் உள்ள அம்பாளை வணங்கினாலும் சரி, கண்டிப்பா கிடைக்கும். ஆனாலும் மதுரை மீனாட்சி அம்மன் என்பது வந்து என்பவர் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா மகிமை வாய்ந்தவர். ஒரு வாட்டி போனாலே திருப்பமே உங்களுக்கு உருவாகிடலாம் அப்படிங்கிறது கூட இருக்கலாம் இல்லைங்களா? அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்தவர் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இப்போ விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் மீனாட்சி அம்மனை, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்யும் பட்சத்தில் எந்த விதமான பலன்கள் உங்களை வந்தடையும் அப்படின்னா பாருங்க, சகல விதமான லாபங்களும் இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான லாபமும் சரிங்க, பெருத்த லாபம், சின்ன லாபம் கூட பெரிய லாபமா மாறுறது. லாபம் அப்படின்னாலே அங்கதான் அந்த அம்மா தான் கொடுக்கணும் உங்களுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு அந்த அம்மா தான் கொடுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசைகள், குறிக்கோள்கள் அந்த அம்மா கையில தான் இருக்கு. இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எப்பெல்லாம் நீங்க வந்து அந்த அம்மாவை தரிசனம் பண்றீங்களோ அப்ப எல்லாம் உங்க ஆசைகள் வந்து நிறைவேறும். தசா நடத்துகிற கிரகத்தை அனுசரிக்கணும், அப்பதான் நடக்கும் இது. குறிக்கோள்கள், ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு பெரிய ஒரு குறிக்கோளை சுமந்த மனது, அந்த மனது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு குறிக்கோளை சுமந்து அதை நோக்கிய பயணம் மிகப்பெரிய பயணமா இருக்கும் உங்களுக்கு. அந்த குறிக்கோளை வந்து நீங்க அடையணும் அப்படின்னா அந்த அம்மா மனசு வச்சா மட்டும்தான் அடைய முடியும். உங்களுடைய குறிக்கோளும் சரி ஆசையும் சரி நிறைவேற்றி வைக்கிறது அந்த அம்மா தான். நீங்க எந்த அளவுக்கு தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அங்க வந்து இது வந்து கொடுக்கும் அந்த அம்மா. அப்புறம் பெரும் பணம், பெரும் பணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு பெரிய தனம். எப்படி பத்து லட்சம் நீங்க வந்து அளவுக்கு அதிகமான பணம். நான் வந்து எனக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா அளவுக்கு அதிகமான பணம் தான் அது, ஓகேங்களா? ஒரு ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற நம்ம அந்த லெவலில் தான் வாழ்ந்துருக்கிறோம். ஒரு ஒரு லட்சம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அளவுக்கு அதிகமான பணம் தான் நம்மளுக்கு. அது வந்து நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து நம்ம பார்த்ததே இல்லை. அது மாதிரி பெரும் பணம், தனம், மகா தனம் அப்படின்னாலே இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா தான். ஒரு ப பெரிய பணம் பரிவர்த்தனை பண்றீங்க, ஒரு பத்து கோடி, ஒரு பத்து லட்சம், ஒரு முப்பது லட்சம், அந்த மாதிரி ஒரு பெரிய பண பண பரிவர்த்தனை பண்றீங்க அப்படின்னாலே அந்த அம்மா உங்களுக்கு அருள்னால் மட்டும்தான் அது வந்து கிடைக்கும். பரிவர்த்தனை உங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. அந்த மாதிரி பண பரிவர்த்தனை பண்ணணும்னா அந்த அம்மா தான் கொடுக்கணும். நீங்க தரிசனம் பண்ணீங்கன்னா இந்த பெரும் தனம் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க வந்து முழுமை அடைவீங்க அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுல வந்து ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கமாக இருக்குதுன்னு வச்சோங்க. அது எந்த விஷயத்துக்கு வேணாலும் பொறுத்திக்கங்க. ஒரு வியாபாரம், ஒரு கடை, ஒரு வேலை, அதில் தொடர்ந்த முன்னேற்றம், ஒரு படிப்பு, எதா இருந்தாலும் சரிங்க, அந்த ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்ற இறக்கமாகவே இருக்குது அப்படின்னா பெரிய வளர்ச்சி, நீடித்த வளர்ச்சியாக மாத்துறது அந்த அம்மா கிட்ட தான். இதை வந்து நீங்கள் தயவு செஞ்சு புரி புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நீடித்த வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கையில் தான் இருக்குது. அப்புறம் உடம்புல தெம்பு, பலம், திராணி, நோய் எதிர்ப்பு சக்தி இதெல்லாம் வேணும். இது ரொம்ப வீக்காக இருக்கிறேன் நான், எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, என் உள்ளுக்குள்ள ஏதோ பயம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குது, எனக்கு ஏதாவது இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அந்த தொடர்ந்த பயம், ஒரு வீக்காக இருக்கிறது, ரொம்ப ரொம்ப தொய்வில் அப்படியே சோம்பேறித்தனமாக உடல் அசதிகள், இந்த மாதிரி விஷயம் தெம்பு திராணியும் பலமாக மாறணும், நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு உள்ளே வரணும் அப்படின்னாலே அந்த அம்மா அனுமதிச்சாதான் உங்களுக்கு உள்ளே வந்து சேரும். எப்படி அந்த அம்மா அனுமதிச்சாதான் உள்ளே வந்து சேரும் அப்படிங்கிறது வந்து தயவு செஞ்சு எந்த அளவுக்கு தரிசனம் பண்றீங்களோ இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் நீங்க எந்த அளவுக்கு அந்த அம்மாவை வந்து நீங்க தரிசனம் பண்ண பண்ண உங்களோட தாயின் ஆயுள், அம்மாவோட ஆயுள் வந்து பங்கம் இருப்பின் பரிகாரத்தின் மூலம் தீரும். ஆனாலும் அங்க நீங்க காலை வச்சீங்கன்னா அம்மாவுக்கு ஆயுள் கூடும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி உதவி செய்யும் மனப்பான்மை அங்க போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் செய்யக்கூடிய செயல்கள் வந்து நற்செயலா மாறுறது. ஒரு விஷயம் பண்றீங்க, நான் நல்லதுதான் பண்ண போனேன், அது தப்பா போச்சு அப்படின்றது வந்து இருக்காது இந்த அம்மாவை வந்து தரிசனம் பண்ணீங்கன்னா. இதெல்லாம் கூட மாறும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் எப்பேற்பட்ட விஷயத்தையும் சமாளிக்கிறது. ஒரு முக்கியமான இடத்துல ஒரு பத்து பேர் இருக்கும்போது அந்த ஒரு தொய்வு, இது எப்படா நம்மளால முடியுமா அப்படின்ற ஒரு அந்த சங்கடம், எந்த ஒரு சூழ்நிலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சமாளிச்சு அடிச்சு தூக்கி வெளியில நவுத்திட்டு வந்துடுறது அப்படிங்கிறது அந்த சமாளிக்கிற சக்தி இந்த அம்மா தான் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. இங்கே நீங்க எந்த அளவுக்கு தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வித்தைத்தனம் அதிகமாகும், மந்திரித்தனம் அதிகமாகும், அறிவு கூடும், மகா உன்னதமான அந்த புத்தி கூர்மை அதிகமாகும். இந்த அம்மாவை இவ்வளவு தரிசனம் பண்ண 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 இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு தரிசனம் பண்ண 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 இந்த அளவுக்கு அங்க வந்து கிடைச்சிரும். அதே மாதிரி பெரிய சொத்துக்கள், தோட்டம் துறவுகள் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நார்மலாக நம்மளுக்கெல்லாம் தோட்டத்துறவுகள் ஏது ஒரு பத்து ஏக்கரு, பதினஞ்சு ஏக்கரு, ஐம்பது ஏக்கரு, நூறு ஏக்கரு, இந்த அளவுக்கு இந்த இந்த சாரி இந்த அளவுக்கு அந்த சொத்து அப்படிங்கிற விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த சொத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சொத்துக்களாக மாறுறது, நீங்க விரும்புறது, நீங்க வாங்கணும்னு ஆசைப்படுறது, இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அந்த அம்மா கிட்ட போனீங்கன்னா தான் கிடைக்கும். பெரிய சொத்துக்கள், தோட்டம் துறவுகள், பெரும் பணங்கள், பெருத்த அதிர்ஷ்டங்கள், பெரிய பணம் வராம இருக்கிறது கைக்கு வர்றது, தூர இடத்தில் சேமித்தல், தூர இடத்தில் பணத்தை சேமித்தல், சொத்து வாங்கி போடுதல், பெரிய பெரிய பண பரிவர்த்தனைகள், இது எல்லாமே அந்த அம்மா கிட்ட தான் இருக்கு இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு. அப்புறம் தலைமை பண்பு வந்துருங்க. நீங்க எந்த அளவுக்கு இந்த அம்மாவை தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தலைமை பண்பு, அதிகார துணி, இருமாப்பு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மிடுக்கு, இது எல்லாமே வந்துடும். ஒரு குழுவிற்கு தலைமை ஏற்று வழி நடத்துதல், ஒரு கூட்டத்துல பேசுறது, ஒரு கூட்டத்தை வந்து நிர்வகிக்கிறது, சங்க தலைவராக இருக்கிறது, அரசியல் தலைவராக இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு தலைமை பண்பு. இந்த விஷயத்துல இருக்கிறவங்க எல்லாம் தொய்வு, அதுல ஒரு தொய்வு இருக்குது, அதுல ஒரு கெட்ட பேர் இருக்குது, அதுல வந்து நம்ப மாட்டேன்றாங்க நம்மளைய, அந்த தலைமை பண்பை இழக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறேன் அல்லது இழந்துட்டேன் அப்படின்னாலும் அதையும் மீட்டெடுத்துக்கலாம். இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த அம்மா கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் பாருங்க, நம்மளுக்கு ஒண்ணுன்னா நம்ம சொந்தக்காரங்களை விட்டுருங்க, நம்ம சொந்தக்காரங்களை விட்டுருங்க, நம்மளுக்கு ஒண்ணுன்னா வேறொரு ஆத்மா வந்து ஐயோ அவனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுது பாருங்க. நல்ல நண்பர்கள், நலம் விரும்பிகள் இந்த அம்மாட்ட போனீங்கன்னா கிடைப்பாங்க. இந்த அம்மாவை வந்து வழிபட்டுட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இவங்க வந்து கிடைப்பாங்க. நம்ம சொந்தங்கள், நம்ம அக்கா தங்கச்சி, இந்த மாதிரி உறவினர்களை விடுங்க. அதர் பர்சன், நல்ல நட்புகள், நல்ல நண்பர்கள், அவங்கள வந்து நலம் விரும்பிகளா இருக்கிறாங்க பாருங்க. நம்மளை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க எந்த இடத்துலையும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவங்களை கரெக்டாக காப்பாற்றிக்கணும், இல்லை அந்த மாதிரி உறவு வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த அம்மா தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கங்க. மூணாவது திருமணம், ரெண்டு திருமணம் எனக்கு அவுட் ஆகி போச்சு. இது சொல்றதுக்கே சங்கடமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லை. மூணாவது திருமணம் யார் யாரெல்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இங்கே தான் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. மூணுக்கு மேற்பட்ட திருமணம் அப்படிங்கிறது இந்த அம்மா தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. அப்புறம் பேங்க் பேலன்ஸ் நிற்கவே மாட்டேங்குது எனக்கு, நானும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறேன், விரயமாயிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவை தரிசனம் பண்ணீங்கன்னா அப்படியே லாக் ஆகிடும், டெபாசிட் ஆகிடும், இருக்கிற பணம் வந்து கரையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. வங்கி இருப்பு அப்படின்னாலே இந்த அம்மா தான் உங்களுக்கு வந்து கொடுக்கணும், அதான் பேங்க் பேலன்ஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரகசியமாக சில விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருப்பீங்க. அது வந்து நல்ல நண்பர்கள், அதாவது நலம் விரும்பிகளுக்கு கூட தெரியாமல் இருக்கலாம், வீட்டுக்காரி கூட தெரியாமல் இருக்கலாம், மகன் மகளுக்கு தெரியாமல் இருக்கலாம், அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் இருக்கலாம். யாருக்கிட்டுமே சொல்லாத விஷயம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அந்த என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதை காப்பாற்றணும். அதை வந்து ரகசியமா மேன்மேலும் ரகசியமாக வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். அது நீடித்த ரகசியமாக நீடிக்க வேண்டும் அப்படின்னாலே இந்த அம்மா தான் கொடுக்கணும். ரகசியமா வந்து பாதுகாத்துக்கிறது. உங்களுடைய நல்லா புரிஞ்சுங்க, வெளியில் தெரியாத சகலவிதமான ரகசியங்களும் காக்கப்பட வேண்டும் என்றால் இந்த அம்மா தான். ரகசிய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதே சங்கடமா இருக்கு, டைவர்ஸ் கிடைக்காதவங்களுக்கு இங்கே போனீங்கன்னா டைவர்ஸ் வந்து கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் வந்து அந்த அம்மா வந்து அருள்வாங்க. ரொம்ப நாளாக இழுத்தடிச்சிட்டு இருக்கு, கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருக்கிறோம், ஆனால் டைவர்ஸே கிடைக்க மாட்டேங்குது இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. அதனால் அந்த பிறந்தவங்க வந்து இதை எதிர்பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி இருக்குன்னா இந்த நீங்கள் போயிட்டு ஒரு வாட்டி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு வந்து வழிகள் வந்து பிறக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டீங்க, நீங்கள் நல்லா வந்து ஒரு சிக்கல்ல வந்து மாட்டிக்கிட்டீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து விடுதலை அடையணும், அதுலேருந்து வெளியே வரணும், அந்த பிரச்சனை உங்களை விட்டு சீக்கிரமா போயிடணும் அப்படின்னாலும் இந்த அம்மா தான் கொடுக்கணும். ஒரு விடுதலை அடையணும், அந்த பிரச்சனையிலேருந்து சிக்கல்ல இருந்து வெளியில வரணும். போய் லாக் ஆகிட்டேன் நான், அது எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க. ஒரு நிலம் வாங்கி போடுறது, வாங்கி விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் போய் லாக் ஆகுறது, ஒரு ஒரு அதாவது மனசு வந்து ஒரு ஜெயிலுக்குள்ளே போட்ட மாதிரி, ஒரு ஒரு ஜாமீன் கிடைக்கிற மாதிரின்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அதாவது ஒரு விஷயத்துலேருந்து டபக்குன்னு வெளியில் வருது, அதுலேருந்து விடு விடுதலை அடைஞ்சிடுறது. அப்போ எப்படி விடுதலை அடைய முடியும்? அந்த பிரச்சனை சால்வ் ஆகினா விடுதலை அடைய முடியும், இல்லைன்னா எனக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற அளவுக்கு வரணும். அப்படி வந்தால் தான் அதுலேருந்து விடுதலை அடைய முடியும் இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அங்கே ஒரு வாட்டி போயிட்டு அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்ல இருந்து நீங்கள் வந்து விடுதலை அடைவீர்கள் அப்படிங்கிறதையும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் நியாயமற்ற ஆசைகள் இங்கே தான் இருக்கு. குறிப்பா இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு நியாயமற்ற ஆசைகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாட்ட போனீங்கன்னா அந்த நியாயமற்ற ஆசைகள் எல்லாமே மாறும், நியாயமான ஆசைகளா வந்து மாறும் அப்படின்னு வந்து எடுத்துக்கங்க. அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரி இவங்க கிட்ட கருத்து வேறுபாடு இருக்கு இல்லைங்களா? அப்புறம் பெரியப்பா இவங்க கிட்ட கருத்து வேறுபாடு, சுமூக உறவு இல்லாமை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவை தரிசனம் பண்ண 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 இவங்க கூட கருத்து வேறுபாடுகள் இருந்தால் உங்க கருத்து கருத்து வேறுபாடுகள் நீங்கும், சுமூகமான உறவு வந்து ஏற்படும். அதே மாதிரி முட்டிக்கு முட்டி மெயினாக முட்டி முழங்கால் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு வலி இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், நர்வஸ் பிரச்சனையாக இருக்கலாம், நிற்க முடியாமல் இருக்கலாம், இல்லை எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த அம்மாவை தரிசனம் பண்ண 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 அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? இவ்வளவு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு மெயினாக கன்னி லக்னம், அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னதான் நீங்கள் ராசி எடுத்து பண்ணாலும் லக்னம் தான் பேசும். லக்னம் கெட்டு போச்சு, அது லக்னம் வந்து சரியில்லை, அது வந்து உதவாது அப்படின்னாலும் லக்னம் லக்னம் தான். ராசியை எடுத்தீங்கன்னா அது வேலை கேட்காது. லக்னம் ரொம்ப ரொம்ப மெயின். இவ்வளவு விஷயங்களையும் வந்து இந்த அம்மா கொடுக்கறதுக்காக காத்திருக்கிறாங்க. யாருக்கு? இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு. ஆனா நீங்க அதுக்கு தகுதியானவராக இருக்கிறீங்களா? அந்த அம்மா கொடுக்குற கொடுக்கறதுக்கு எப்பயுமே ரெடி அவங்க. ஆனா அதை பெறுவதற்கான தகுதி உங்களுக்கு இருக்கா அப்படின்னா, நீங்க தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கும் பட்சத்தில் நிச்சயம் உங்களுக்கு அந்த தகுதி வந்து அருளப்படும். அப்போ மடை திறந்த வெள்ளமாய் மேற்கூறிய நற்பலன்கள் எல்லாமே அந்த அம்மா மூலம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஓகேங்களா? இப்போ அந்த அம்மாவை எப்படி வணங்கலாம்? மொத்தம் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி ஆறு ஆலயங்கள் இருக்கு அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. அதற்கு எல்லாமே மூல ஆலயம் மூலவர் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் தான் மூலவர் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. மெயினாக இந்த அம்மாவுக்கு வந்து காரகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெல் ஊற வச்ச நீரை வந்து குடிக்கிறது. திங்கக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு அந்த சந்திர ஓரையில் வந்து குடிக்கிறது. நெல் ஊற வச்ச நீரை முன்னாடியே ஊற வச்சு அந்த வாட்டரை மட்டும் குடிக்கிறது. இந்த மாதிரி குடிக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தகுதி வந்து உருவாகும். எந்த தகுதி? அந்த அம்மா கொடுக்கக்கூடிய அருளை வந்து பெறுவதற்கு அந்த தகுதி வந்து நீங்கள் வந்து அடைவீங்க. இந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு வந்து பொங்கல், பச்சரிசியில் பொங்கல் வச்சு படைச்சு பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். திங்கக்கிழமை திங்கக்கிழமை நெல் ஊற வச்ச அந்த வாட்டரை வந்து குடிங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் மல்லிகைப்பூ செடி வச்சு வளர்க்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா முதல் நீராக நெல் ஊற வச்ச நீர் வந்து ஊற்றுங்க. விருட்ச சாஸ்திரம் சொல்லுதுங்க, இந்த மாதிரி செடியை நட்டு வளர்த்தா உங்களுக்கு பாவம் போயிடும், உங்களுக்கு பிடிச்ச பீடை போயிடும், வம்ச விருத்தி உண்டாகும் என்று அருளுகிறது. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி நன்றி நன்றி.